நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Powerful people நினச்சா அந்த இடத்த பவர்ஃபுல்லாக மாற்ற முடியும்னு சொல்லுவாங்களே, அது கண்ணு முன்னாடி பார்க்க முடியுது. இப்போ இது வரைக்கும் இந்த பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு எதிராக போராடிக்கிட்டு இருக்காங்களே, அவங்கள எவ்வளவோ அரசியல் தலைவர்கள் வந்து பார்த்துருக்காங்க. ஆனால் அப்போல்லாம் கூடாத கூட்டம் இப்போ என்ன மாதிரி கூடியிருக்குன்றீங்க? அது ஒரு எழுச்சி கிடச்சிருக்கு பாருங்க அந்த போராட்டக்காரர்களுக்கு விஜய் அவர்களால். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம்.
ஒரு சில கேள்விகள். நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது 8 வழிச்சாலையை எதிர்த்தீங்க, அந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எடுத்தீங்க. அதே தானே இங்கேயும், அதே நிலைப்பாடு தானே இங்கேயும் எடுக்கணும்.
நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்க பரந்தூர் தமிழ்நாடு முழுக்கவும் இந்த போராட்டம் சார்ந்த இன்னும் எதிரொலி பெருசாக ஒழிச்சுக்கிட்டு இருக்கிறது இந்த இடத்துல இருந்து பேஸ் பண்ணி தான். ஏன்னா என்ன பிளான்னா, சென்னையில் ஒரே ஒரு ஏர்போர்ட் இருக்கா நம்ம மீனம்பாக்கத்தில், சரி ரொம்ப அருகாமையிலேயே இன்னொரு ஏர்போர்ட்டை கொண்டு வந்தால் என்ன அப்படின்னு அரசு முடிவு பண்ணுது. இதுக்கு அவங்க செலக்ட் பண்ண இடம் தான் பரந்தூர். இது ஏதோ ஏர்போர்ட்னா சும்மா ஒரு 10 ஏக்கர் 30 ஏக்கரில் முடிகிற விஷயம் கிடையாது, ஆயிரக்கணக்கான ஏக்கர் தேவைப்படும். அதில் விவசாய நிலங்களும் உள்ளே வரும். புரியுதா மக்களே? ஸோ இதில் தான் மக்கள் போராட ஆரம்பித்தாங்க. 13 கிராம மக்கள் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இல்லைங்க இந்த திட்டம் வேண்டாம், ஏர்போர்ட் இங்கே வேண்டாங்க, இருக்கிறது ஒன்று ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்குல்ல, அதுவே முழுசாக நம்ம பயன்படுத்துகிறோமா, அப்புறம் எதுக்காக இன்னொன்றுன்ற மாதிரி மக்கள் கேள்வி கேட்க ஆரம்பித்தாங்க. எங்களோட வாழ்வாதாரம் சிதைக்கப்பட்டுறோங்க, ஏன்னா இங்கே இருக்க விவசாய நிலங்களை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், எங்களுக்கு தெரிஞ்ச விவசாயம் மட்டும்தான், வேறு எதுவுமே தெரியாது. ஸோ எங்களோட வாழ்வாதாரம் முழுக்க முழுக்க சிதைக்கப்பட்டுருமே, அதனால் எங்கள் நிலத்தை எடுக்க நாங்கள் அனுமதிக்க மாட்டோன்னு அங்கே இருக்க மக்கள்லாம் தன்னிச்சையாக முன் வந்து போராட ஆரம்பித்தாங்க. எந்த அரசியல் கட்சி தூண்டுதலும் இல்லாமல் தன்னிச்சையாக வெடிச்சிருக்க போராட்டம் இது. இப்படி இருந்தால் மட்டும்தான் அந்த போராட்டத்துக்கு வெற்றின்றது கிடைக்கும். அரசியல் கட்சிகள் தூண்டி விட்டுச்சுன்னா அந்த போராட்டத்துக்கு வெற்றிலாம் கிடைக்காது, கலவரத்துலாம் போய் முடியும். கிட்டத்தட்ட 900 நாட்களை கடந்து போயிட்டு இருக்கு இந்த போராட்டம். பாருங்க எவ்வளோ நாட்கள்னு சொல்லிட்டு. இந்த 900 நாட்களுக்குள்ள நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த களத்துக்கு போகிறது, மக்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது, அரசுக்கு எதிராக கண்டனம் முழங்குறது, இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பரந்தூர் ஏர்போர்ட் எதிர்ப்பு போராட்ட குழுவினர் இருக்காங்களே, இவங்களை நம்ம சந்திச்சா என்ன அப்படின்ட்டு விஜய் அவர்கள் முடிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு விஜய் அவர்கள் சொன்ன காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன பையன் இந்த பரந்தூர் ஏர்போர்ட்டுக்கு எதிரான போராட்டக்காரர்கள் இருக்காங்களே, இவங்களை பற்றி அந்த போராட்டத்தை பற்றியும் பேசியிருக்காருங்க. அந்த வீடியோவை பல பேரும் பார்த்து உணர்ச்சி வசப்பட்டிருக்காங்க. சின்ன பையனுக்கு இவ்வளோ தூரம் பூரிப்பா, அப்போ அங்கே இருக்க மக்கள் மனநிலை என்னவா இருக்கும், உண்மையான போராட்டம் எதுன்னு எல்லாருமே பூரிப்படைந்தாங்க. அதில் ஒருத்தர் தான் விஜய் அவர்களும். அந்த வீடியோ பார்த்த பிற்பாடு தான் தான் இந்த போராட்டத்துக்கு வர முடிவு பண்ணதா அவரே சொல்லியிருக்கார். ஓகே, ஸோ இது போல் வர்றதுக்கு முடிவு பண்ணிட்டாரா? இதுக்காக ஒரு தேர்வு பண்ண இடம் பார்த்தீங்கன்னா பரந்தூர் ஏகனாபுரம் அம்பேத்கர் திடல் இருக்குல்ல, அதை தேர்வு பண்ணுறாங்க. இங்கே போராட்டக்காரர்களை சந்திக்கிறதுக்கு விஜய் அவர்கள் அவரோட கட்சி நிர்வாகிகள் இருக்காங்களே அவங்க வரைக்கும் இன்டிமேஷன் கொடுத்துட்டாரு. இது போல் நம்ம போக போகிறோம், அங்கே இருக்க போராட்டக்காரர்கள் நேரில் சந்திக்க போகிறோம், நம்ம ஆதரவு பதிவு பண்ண போகிறோம் அப்படின்ட்டு சொல்லிட்டாரு. அது ஆக்சுவலாக ஒரு ஓப்பன் கிரவுண்டுங்க.
அங்கே அனுமதி கொடுத்தா எவ்வளோ க்ரௌடு சேரும், என்ன ஆகும் யோசிக்க முடியாதுல்ல. ஸோ இதுக்காக ஆரம்ப கட்டத்தில் அனுமதி மறுக்கப்பட்டுச்சு. இந்த அனுமதி மறுத்ததை எதிர்த்து தாவேக்காவினர் ஆர்ப்பாட்டங்களை ஈடுபட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் விஷயம் கொஞ்சம் பெருசாக போகவே 4 நிபந்தனைகளோடு அரசு அனுமதி கொடுத்துட்டாங்க. சரி ஓகே, நாங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணிங்க, ஏன்னா கூட்டம் ரொம்பலாம் சேரும் பார்த்துங்க அப்படின்ட்டு அனுமதி கொடுத்தாங்க. இல்லை மொதல் நிபந்தனை என்னென்னா, வீனஸ் மண்டபம் இருக்குல்ல, அங்கே வச்சு நீங்கள் மக்களை சந்திங்க. 1, போராடுறவங்களை தவிர வேறு யாருக்கும் அங்கே அனுமதி கிடையாது. 2, குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டும்தான் வாகனங்களுக்கு அனுமதி வழங்கப்படும். 3, குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டும்தான் நபர்களுக்கே அனுமதி வழங்கப்படும். 4, இதுக்கெல்லாம் ஓகேனா நீங்கள் பண்ணுங்கப்பா அப்படின்ட்டாங்க. ஆனால் இதில் ஒன்று நீங்கள் கவனிச்சு பார்க்கணும் மக்களே, சாயங்காலம் நேரம் வரைக்கும் திடலில் சந்திக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் சாயங்காலத்துக்கு அப்புறம் இருட்டுறோம் பார்த்தீங்களா, அப்போ மண்டபத்துக்குள்ளே வச்சு மட்டும்தான் மக்களை சந்திக்கணும். இந்த ஒரு விஷயம் கவனிச்சுக்கணும். இதுக்கு காரணம் விஜய் அவர்களோட பாதுகாப்பு இருக்குல்ல, இதை கருதின்னு சொல்லப்பட்டிருக்கு. விஜய் அவர்கள் ஒரு இடத்துக்கு வராரு அப்படின்னா, அதுவும் இந்த அரசியல் பிரவேசத்தில் அவரோட முதல் களத்துக்கு வர நிகழ்வு இது. அவரோட அரசியல் ஜேர்னி பின்னாடி பெருசாக பேசப்படுதுன்னா இந்த நாள் மிக முக்கியமான நாள். அப்பேற்பட்ட கள அரசியலை அவர் மேற்கொள்கிற இடமா செலக்ட் பண்ணியிருக்கிறது இந்த பரந்தூரை. இந்த விஷயம் நமக்கே இப்படி இருக்கே, அப்போ தவெக நிர்வாகிகளுக்கு எப்படி இருக்கும், தொண்டர்களுக்கு எப்படி இருக்கும், தலைவரை பார்க்க போகணும்பா அப்படின்னு பல பேர் கிளம்பி வந்துருவாங்களே. இந்த கூட்டம் சேர சேர என்ன வேணாலும் நடக்கலாம். மாநாடே அதுக்கு ஆகச்சிறந்த சான்று என்னென்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு போலீஸார் என்ன பண்ணிட்டாங்க, அந்த மண்டபத்திலிருந்து 8 கிலோமீட்டர்ஸ்க்கு முன்னாடியே தடுத்து நிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க வர்றவங்கள. அதில் ஸ்பெசிஃபிக்காக தவெக தொண்டர்கள் இருக்காங்களே, நல்லா புடைசூட வந்துட்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தரையாக தடுத்து நிறுத்த ஆரம்பித்தாங்க, ஒவ்வொரு வாகனத்தையும் நிறுத்த ஆரம்பித்தாங்க. எல்லாமே சோதனை பண்ணப்பட்டு இந்த வேன்லாம் மக்களை அழைச்சிட்டு வரப்படுறாங்களே, எல்லாமே கணக்கெடுக்கப்பட்டுச்சு. எவ்வளோ பேர் உள்ளே போகிறாங்கன்ற லிஸ்ட் அவுட் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இன்ஃபேக்ட் இந்த 8 கிலோமீட்டர்ஸ்ன்ற டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, இதுக்குள்ளே மட்டுமே 4 போலீஸ் செக் போஸ்ட் அமைக்கப்பட்டுச்சு. இதெல்லாம் பார்த்த சில மக்களும் நிர்வாகிகளும் கேள்விகளை அடுக்க ஆரம்பித்தாங்க. என்னங்க இவ்வளோ கெடுபிடி இருக்குது, நாம் ஆதரவு தானே தெரிவிக்க வரோம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பேச, இன்னொரு பக்கம் இந்த கட்சியோட பொதுச் செயலாளர் இருக்கார்ல ஆனந்த், அவரிடத்துல சொன்னார் சர்க்காசமா, இவ்வளோ கெடுபிடிகள் ஏன்ட்டு போலீஸை போய் கேளுங்கப்பா அப்படின்னு அவரோட ஸ்லாங் இருக்கு பாருங்க, அதில் சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிட்டே இருந்துட்டாருங்க. ஸோ டிஎம்கே வர்சஸ் டிவிகே அப்படின்ற இஷ்யூ இருக்குல்ல, அது இன்னும் பெருசாக தான் போயிட்டு இருக்கும் போல இருக்கு. ஒவ்வொரு நிகழ்வுகள் நடக்கிறப்ப இப்படி தான் இருக்கிறதா டிவிகே தொண்டர்கள் முன்மொழிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, திமுக அமைப்பு செயலாளரான திரு RS Bharathi அவர்கள் இவங்க இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, விஜய் அவர்கள் பரந்தூர் போகிறதுனால திமுகவுக்கு எந்த நெருக்கடியும் கிடையாது, அந்த ஏர்போர்ட் எவ்வளோ முக்கியம்னு அமைச்சர் தென்னரசு ஏற்கனவே விளக்கமாக சொல்லிட்டாப்படி. திமுக திட்டங்கள் என்னைக்குமே தொலைநோக்கு பார்வையோடு மட்டும்தான் இருக்கும். ஏர்போர்ட் வந்ததுமே அந்த பகுதி எவ்வளோ வளர்ச்சி அடைய போகுது அப்படின்னு நீங்கள் கட்டாயமாக உணர்வீங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இது இப்போ விவாத பொருளாக மாறி இருக்கு. அதாவது டிவிகே தரப்பில் சொல்கிறது என்ன தெரியுமா, விஜய் அவர்களே சொல்கிறது, இந்த திட்டத்தில் இவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது, அதனால தான் இது இவ்வளோ தூரம் இவங்க இன்சிஸ்ட் பண்ணுறாங்க எடுத்துட்டு வரதுக்கு அப்படின்னு ஒரு பகிரங்கமாக குற்றம் சாட்டுறாரு. அதாவது திட்டத்தை செயல்படுத்தி தான் தாண்டி ஒரு லாபம் இருக்குன்னு அவர் சொல்கிறாரு. புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இன்னொரு பக்கம் திமுகவினர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா, ஏங்க இப்போது கெண்டியில் இருக்க கத்திப்பாரா பிரிட்ஜ் இருக்குல்ல, அது இல்லாமல் இருந்தால் அந்த இடம் எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. எவ்வளோ டிராஃபிக் ஏற்பட்டிருக்கோ, எவ்வளோ மக்கள் கஷ்டப்பட்டிருப்பாங்க. தொலைநோக்கு பார்வையோடு திமுக அப்போ இனிஷியேட் பண்ணுது, இப்போல்லாம் அறுவடை பண்ணிட்டு இருக்கோல, இதே போல தான் எல்லா திட்டத்தையும் பார்ப்போம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. விவாதம் எப்படி போயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் கடந்து வந்தீங்கன்னா விஜய் அவர்கள் கிளம்பிட்டார். இந்த கேரவன் ஒன்றுங்க, அந்த கேரவன் முன்னாடி டிவிக்கு கொடி பறக்குது. அந்த கேரவனில் பயணித்தபடியே இந்த போராட்ட காலம் இருக்குல்ல, அதை நோக்கி விஜய் அவர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. பரந்தூர் போராட்டக்காரர்களை சந்தித்த 36வது அரசியல் தலைவராக விஜய் அவர்கள் பெயர் பெற்றிருக்காங்க. இப்போ மக்கள் மத்தியில் ஆவேசமாக உரை நிகழ்த்தினார். அதாவது சைலண்ட்டாக இருந்தாப்புல அந்த வண்டிக்கு மேலே அந்த ஓப்பன் ரூஃப் இருக்கும்ல, அது அப்படி எழுந்து நின்னார். கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக இருந்தார். மைக்கு கையில் கிடச்சி தான் பேச ஆரம்பிச்சார் பாருங்க. அப்படியே டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒரு மாதிரி மாறிட்டாப்புல. ஏர்போர்ட் ஓகே தாங்க, அதாவது நான் இதெல்லாம் போராட்டக்காரங்களை சந்திக்கிறேன்றதுனால வளர்ச்சிக்கு எதிரானவன் இப்படிலாம் பல பேர் சொல்லுவாங்க. எனக்கு ஏர்போர்ட் வர்றது ஓகே தான், ஆனால் இந்த இடத்துல வர வேண்டாம், இங்கே இவ்வளோ விவசாய நிலங்கள் இருக்குது. ஸோ இந்த எந்த இடத்துல ஏர்போர்ட் அமைக்கலாம்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி ஆய்வு பண்ணியிருப்பீங்களே, அது திரும்ப பண்ணுங்கள், மறு ஆய்வு பண்ணுங்கள், வேறு எதனா இடத்த செலக்ட் பண்ணுங்கள், இந்த இடம் வேண்டாம்னு அவர் சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்ச மறு ஆய்வு பண்ணாலும் விவசாய நிலங்கள் உள்ள ட்ராப் ஆகிறத தவிர்க்க முடியாதுல்ல. இது ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி நம்ம புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். இதெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய விஷயங்களை சொன்னாருங்க. அதாவது நான் உங்கள் வீட்டு புள்ள, நான் உங்களுக்காக போராடுறேன், அது போல வார்த்தைகளையும் பார்க்க முடிஞ்சுது. நம்ம கட்சியை சேர்ந்தவங்க துண்டு நோட்டீஸ் கொடுத்தா கூட அதுவே இங்கே சரியாக பண்ண முடியல, அந்த அளவுக்கு நம்ம மேலே அழுத்தம் இருக்குன்ற மாதிரிலாம் பேசினாருங்க. அதாவது விஜய் ரசிகர்கள் ப்ளஸ் டிவிக்கே தொண்டர்கள், அவங்க மனசுல சில சந்தேகங்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதை தலைவரே பேசினா எப்படி இருக்கும், அப்படி இருந்துச்சு அந்த காலத்தில் ஒரு பேசும்போது. விஜய் அவர்கள் பேசினதையும் அங்கே நடந்ததையும் இப்போ முழுமையாக பாருங்களேன்.
கிட்டத்தட்ட ஒரு 910 நாட்களுக்கு மேல உங்க மண்ணுக்காக போராடிட்டு இருக்கீங்க. உங்க போராட்டத்தை பத்தி ராகுல்னு ஒரு பையன், சின்ன பையன் பேசுனதை நான் கேட்டேன். அந்த குழந்தையோட பேச்சு மனசு ஏதோ செஞ்சிருச்சு. உடனே உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு தோணுச்சு, உங்க எல்லாரையும் கூடயும் பேசி ஆகணும்னு தோணுச்சு, உங்க எல்லாரு கூடயும் நான் நிப்பேன், நீ தொடர்ந்து நிப்பேன்னு சொல்லணும்னு தோணுச்சு. ஒவ்வொரு வீட்டுக்கும் ரொம்ப முக்கியமானவங்க அந்த வீட்டில் இருக்கிற பெரியவங்க தான். அதே மாதிரிதான் நம்ம நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானவங்க உங்களை மாதிரி விவசாயிங்க தான். அதனால உங்களை மாதிரி விவசாயிங்களோட காலடி மண்ணை தொட்டு கும்பிட்டு தான் என்னோட பயணத்தை தொடங்கணும்னு ஒரு முடிவோட தான் இருந்தேன். அதுக்கு சரியான இடம் இதுதான் எனக்கு தோணுச்சு. என்ன உங்க வீட்டில் இருக்கிற ஒரு மகனா என்னோட கள அரசியல் பயணம் உங்களோட ஆசீர்வாதத்தோட இங்கிருந்து தான் தொடங்குது. சரி, அதை விடுவோம். நம்மளுடைய முதல் மாநில மாநாட்டில் நம்ம கட்சியினுடைய கொள்கையை பத்திலாம் தான் எடுத்து சொன்னேன். அதுல ஒண்ணுதான் இயற்கை வள பாதுகாப்பு, சூழலியல் மற்றும் காலநிலை நெருக்கடியை எதிர்கொள்ளக்கூடிய இயற்கைக்கு ஊறு விளைவிக்காத பகுதிசார் மாநில வளர்ச்சி பரவலாக்கம். இதான் நாம் அறிவிச்ச அந்த கொள்கை. இதான் நான் இங்க சொல்றதுக்கு காரணம் ஓட்டு அரசியலுக்காக இல்லை. இன்னொரு தீர்மானம் அதே மாநில மாநாட்டில் நான் சொன்னேன், அது விவசாய நிலங்கள் பாதுகாப்பு கொள்கை தீர்மானம். அதுல காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூரில் 1000க்கும் மேற்பட்ட ஏக்கர் பரப்பளவில் 13 நீர்நிலைகளை அழிச்சு சென்னை நிரந்தரமாக வெள்ளக்காடாக்கும் இத்திட்டத்தை ஒன்றிய மாநில அரசுகள் கைவிட வேண்டும்னு வலியுறுத்தின. அது மட்டும் இல்லாம இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நம்ம விவசாயிகள் பாதிக்கிற இந்த திட்டத்துக்கு எதிராக சட்ட போராட்டம் நடத்தவும் தயங்க மாட்டோம்னு சொல்லியிருந்தோம். அதை இங்க உங்க முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்கா வலியுறுத்துறேன். இந்த பிரச்சனையில நான் உங்களோட உறுதியா நிற்பேன். இன்னொரு முக்கியமான விஷயம், நம்மளை ஆண்டுகிட்டு இருக்கிற ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இங்க நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் இங்க வளர்ச்சிக்கு எதிரானவெல்லாம் கிடையாது. ஏர்போர்ட்டே வரக்கூடாதுன்னு நான் சொல்லல, இந்த இடத்துல வரக்கூடாதுன்னு தான் சொல்றேன். இதை நான் சொல்லலைன்னு வைங்களேன், இவன் வளர்ச்சிக்கு எதிரானவன் அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு கதையை கட்டி ஆரம்பிச்சிருவாங்க. சரி, நமக்கு அதை பத்திலாம் கவலை இல்லைன்னு வைங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இந்த பூமியில வாழ்ற எல்லா உயிரினங்களோட இருப்பையும் புவி வெப்பமயமாதல் பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. அதனுடைய ரிசல்ட் தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த மழை காலத்துல வெள்ளத்துல சென்னை சிட்டி எப்படி தத்தளிச்சுக்கிட்டு இருக்கிறது நம்ம பார்க்கிறோம்.
இப்போ ரீசன்ட் டைம்ல எடுத்த ஒரு அறிவியல் ஆய்வுல இப்படி ஒவ்வொரு வருஷம் சென்னையில வர ஃப்ளட்டுக்கு காரணமே இங்க இந்த சுற்று வட்டார பகுதியில் இருக்கிற சதுப்பு நிலங்களை, நீர்நிலைகளை அழிச்சது தான் சொல்லுது. இப்படி ஒரு சூழல் இருக்கும்போது 90% ஆஃப் விவசாய நிலங்கள், 90% ஆஃப் நீர்நிலைகளை அழிச்சு இங்க அந்த பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வரணும்னு எடுக்கிற அந்த முடிவை எந்த அரசா இருந்தாலும் அது மக்கள் விரோத அரசா தான் இருக்க முடியும். இப்போ சமீபத்தில் நம்ம அரிட்டாப்பட்டி பகுதியில் அந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கிறதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு ஒரு தீர்மானம் ஒன்று கொண்டு வந்தாங்க. அதை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன். ஆனா அதே நிலைப்பாட்டை தானே இங்க நம்ம பரந்தூர் பிரச்சனையிலையும் எடுத்திருக்கணும், எடுக்கணும். எப்படி அரிட்டாப்பட்டி பகுதி மக்கள் நம்ம மக்களோ அதே மாதிரி தானே பரந்தூர் மக்களும் நம்ம மக்கள். அப்படித்தானே ஒரு அரசாங்கம் யோசிக்கணும். ஆனா அப்படி செய்யலையே. ஏன் செய்யல? ஏன்னா இந்த விமான நிலையத்தையும் தாண்டி இந்த திட்டத்துல அவங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் இருக்குது. அதை நம்ம மக்கள் தெளிவா புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய ஆட்சியாளர்களுக்கு ஒரு சில கேள்விகள். நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது 8 வழிச்சாலையை எதிர்த்தீங்க, அந்த காட்டுப்பள்ளி துறைமுகத்தை எடுத்தீங்க. அதே தானே இங்கேயும், அதே நிலைப்பாடு தானே இங்கேயும் எடுக்கணும். அது எப்படி நீங்க எதிர்கட்சியா இருக்கும் போது விவசாயிங்களுக்கு ஆதரவு, ஆளுங்கட்சியா இருக்கும் போது விவசாயிங்களுக்கு எதிர்ப்பா? இது எனக்கு புரியலையே. அதனால இனிமேலும் சொல்றேன், உங்க நாடகத்தெல்லாம் பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. நீங்க உங்களோட வசதிக்காக அவங்களோட நிக்கிறதும் அவங்களோட நிக்காம இருக்கிறதும், நாடகம் ஆடுறதும் நாடகம் ஆடாம இருக்கிறதும் அது சரி, நம்புற மாதிரியே நாடகம் ஆடுறதுல தான் நீங்க கில்லாடிங்களாச்சே. அதையும் மீறி நம்ம விவசாயிங்க உங்க போராட்டத்துக்கு எதிராக போராடினாங்கன்னா பிரச்சனை தான். அதனால இனிமேல் உங்க நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க.
உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்த மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன். விவசாய நிலங்கள் இல்லாத இந்த பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க. வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம். ஆனா அந்த வளர்ச்சின்ற பேர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும். நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லமெட்டால் அம்மன் மேலையும் எல்லை அம்மன் மேலையும் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்கன்றது எனக்கு தெரிஞ்சது. அந்த நம்பிக்கையை இழந்துடாதீங்க. உங்களுக்காகவும் உங்க ஊருக்காகவும் இனி உங்க வீட்டு பிள்ளையான நானும் தமிழக வெற்றி கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு உட்பட்டு எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதியை அனுப்பேன். உங்களோட ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த திடல்ல தான் உங்க எல்லாரையும் மீட் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல. இங்க தான் பர்மிஷன் கொடுத்தாங்க. நான் ஏன் ஊருக்குள்ள வரணும்னு தடைன்னு எனக்கு தெரியல. இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம புள்ளிங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விதிச்சாங்க. ஒரு துண்டு சீட்டு நம்ம புள்ளிங்க கொடுத்ததுக்கு. அது ஏன்னு எனக்கு புரியல. அதனால கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் நாமளாக சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். தேர்தல் அரசியல் இருக்குல்ல, அந்த களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப தூரம்லாம் இல்லை, சட்டப்பேரவை தேர்தல் அடுத்த வருஷம் நடக்க போகுது தமிழ்நாட்டில். ஸோ இப்போவே களம் பெருசாக சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆனால் இதுக்கப்புறம் தான் மக்கள் உஷாராக இருக்கணும். வார்த்தைகளுக்கு மயங்காதீங்க. அவங்களோட செயல்கள் இருக்குல்ல, அதை மதிப்பீடு பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.